வணக்கம். உங்களோட வாழ்க்கையில புதுசா ஒண்ணு கிடைக்க போகுதுங்கிறதுக்காக ஏற்கனவே பழகினத தயவு செஞ்சு தூக்கி போட்டுறாதீங்க. அது உறவுகளா இருந்தாலும் சரி, பொருட்களா இருந்தாலும் சரிங்க. வரப்போற அந்த புதுசு உங்க மனசுக்கு வலிய குடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே நீங்க பழகின அந்த பழச வெறுத்து தூக்கி போட்டிருப்பீங்க பாத்தீங்களா? அத மறுபடியும் போய் தேடுற நேரத்துல அது கண்டிப்பா உங்க கைக்கு கிடைக்காது. ஒருவேளை மறுபடியும் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே இருந்த அந்த அன்பு உங்களுக்கு மறுபடியும் கிடைக்காது. நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க சில பேர் அப்படித்தாங்க. புதுசா ஒருத்தவங்க வரக்கூட மாட்டாங்க. வரப்போறாங்கன்னு தெரிஞ்சாவே ஏற்கனவே இருக்கிறவங்களையும், இருக்கிற உறவுகளையும் வெறுத்து ஒதுக்கிடுவாங்க. புதுசு புதுசா எல்லாரும் நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறாங்க, நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் புதுசா நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கறதுக்காக தயவு செஞ்சு ஏற்கனவே பழகினவங்கள தூக்கி போட்டுறாதீங்க. அதனுடைய பின் விளைவுகள் நீங்க அனுபவிக்கிறப்ப தான் தெரியும். ஏன்னா இன்னைக்கு கூட இருக்கிறவங்களையே நம்ப முடியல, புதுசா வர்றவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு யாராலையும் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அதனால ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. யாரையுமே நீங்க குறைப்படுத்தி பேசாதீங்க, குறைச்சு பேசாதீங்க, குற்றப்படுத்தி பேசாதீங்க. ஏன்னா அவங்க அவங்க செய்யற அந்த தப்புக்கு அவங்க அவங்க கிட்ட ஏதாவது ஒரு நியாயம் இருந்தே தீருங்க. நீங்க அவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு போய் கேட்டீங்கன்னா அவங்க தரப்புல இருந்து ஏதாவது ஒரு நியாயத்தை கண்டிப்பா சொல்லுவாங்க. அதனால யார்கிட்டயுமே போய் கேட்காம விசாரிக்காம இவங்க இப்படித்தான், இவங்க கெட்டவங்க அப்படின்னு அவங்கள என்னைக்குமே முத்திரை குத்தாதீங்க. அதுவும் பயங்கரமான டேஞ்சரான ஒரு விஷயம்தான். கடைசியில அவங்கள கெட்டவங்கன்னு சொல்லிடுவீங்க. நல்லா யோசிச்சு அவங்க கூட பழகி பாத்தீங்கன்னா அவங்க நல்லவங்களா இருப்பாங்க. ஆக மொத்தம் யார் கூடயும் பழகாம ஒருத்தவங்களை கெட்டவங்க ஒருத்தவங்களை நல்லவங்கன்னு நீங்களா முடிவு பண்ணிக்காதீங்க. இளமையில நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பேசக்கூட நேரம் இல்லாம வேலை வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா கடைசியில முதுமையில உட்கார்ந்து திரும்பி பார்க்கும்போது பேசுறதுக்கு ஆளே இல்லாம வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டு உட்கார்ந்துருப்பாங்க. யாராவது நம்ம கிட்டயும் பேச மாட்டாங்களா, நலம் விசாரிக்க மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற உறவுகளை நிறைய பேரை நான் கண் கூட பார்த்திருக்கேன். அதனால காலம் இருக்கிறப்பவே, வயசு இருக்கிறப்பவே உங்க வாழ்க்கைய அனுபவிக்க பழகிக்கோங்க. ஒரு மனுஷனை மதிக்க தெரியாதவங்களும் உண்மையான உறவுகளை நேசிக்க தெரியாத சில மனுஷங்க இருப்பாங்க பாத்தீங்களா? அவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய கௌரவமான பதவியில இருந்தாலும் சரி, பணத்திலேயே மிதந்தாலும் சரிங்க, காரு பங்களான்னு பயங்கரமா வசதி வாய்ப்போட வாழ்ந்தாலும் சரி, அதெல்லாம் வேஸ்ட். அது எல்லாமே 5 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. அது வந்து குப்பைக்கு சமம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. முதல்ல ஒரு மனுஷனை மனுஷனா யார் ஒருத்தர் மதிக்கிறாங்களோ அவங்க தான் சக மனுஷன் அப்படிங்கிறத கூட இருக்கிறவங்க ஏத்துக்குவாங்க. நாம பெரிய டான் மாதிரி நாம பணக்காரங்க, நம்ம வசதி இருக்குதுங்கிறதுக்காக யார்கிட்டயும் பேசாம பழகாம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், யாருமே நம்மள மதிக்க மாட்டாங்க. அதுவும் கடைசி காலத்துல, கடைசி காலம்னு வச்சுக்க வேணாமே, ஏதாவது ஒரு ஆபத்தான காலத்துல நீங்க வச்சிருக்கிற பணம் மட்டுமே உங்களுக்கு உதவி பண்ணுமா அப்படின்னா கண்டிப்பா அது நடக்காதுங்க. உங்களுக்குன்னு 4 மனுஷங்களையும் சேர்த்து வைக்க பழகிக்கோங்க. இன்னைக்கு கோபக்காரங்க அப்படின்லாம் ஒருத்தருமே கிடையாதுங்க. மனசுல பட்டதை அப்படியே பேசிட்டு பொய் சொல்ல தெரியாம யாருக்கிட்ட எப்படி நடிச்சு பேசணும், பச்சோந்தி மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களோட கேரக்டரை எப்படி மாத்திக்கணும்னு தெரியாத இருக்கிறாங்க பாத்தீங்களா? அந்த மனுஷங்க உண்மையாவே ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. ஆனா அடுத்தவங்க முன்னால மட்டும் கோபக்காரங்க அப்படிங்கிற ஒரு பேர் வாங்கிடுவாங்க. ஆனாலும் பரவாயில்லைங்க, நல்லவங்களா இருக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனா நீங்க படுற கோவத்துல என்ன பேசுறீங்க, எப்படி நடந்துக்கிறீங்கன்னு தெரியாம ரியாக்ட் பண்ணிடுவீங்க. கடைசியில அதனால உங்களுக்கே பிரச்சனை வந்து முடிஞ்சிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் கோவத்துல வார்த்தையை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நான் பல தடவை சொல்றேன், நீங்க நல்லவங்க தான், இருந்தாலும் நீங்க பேசுற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சு உங்களை கெட்டவங்கன்னு எல்லாரும் முத்திரை குத்திடுவாங்க. ஸோ நீங்க ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. என்னதான் தாங்கிட்ட 10 விரல் இருந்தாலும் நம்மளோட மனசு என்ன தெரியுமா, அல்பத்தனமா ஒரு விஷயத்த பண்ணும். அடுத்தவங்களுடைய ஒத்த விரல் வந்து நம்மளை கண்ணீர் தொடச்சு விடாதா? அவங்க சொல்ற ஒரு வார்த்தை ஆறுதலா 4 வார்த்தை நம்ம கிட்ட பேசிட மாட்டாங்களா? நம்ம அதை வச்சு ஆறுதல் அடைய மாட்டோமான்னு நம்மளோட மனசு அல்பத்தனமா யோசிக்குங்க. தயவு செஞ்சு அதை விட்டு தள்ளுங்க. அடுத்தவங்க வந்து ஆறுதல் சொல்றதுனால நம்மளோட வாழ்க்கை மாறிட போகுதா? யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு நீங்க தான் கடைசி வரைக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் எல்லாருக்கும் நல்லது பண்ணியிருக்கேன். எல்லாரும் என் கூட இருக்கிற எல்லாருக்குமே நான் நல்லது மட்டும்தான் பண்ணியிருக்கேன். ஆனா எனக்கு ஒரு கஷ்டம்னு வர்றப்போ ஒருத்தர் கூட வந்து நிக்க மாட்டேங்கிறாங்களே, ஆறுதலுக்கு கூட என்னன்னு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு தயவு செஞ்சு அழுது புலம்பிட்டுலாம் உட்கார்ந்துருக்காதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, இங்க மத்தவங்க மேல வந்து தப்பு கிடையாதுங்க. நீங்க இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது அடுத்தவங்க மேல ஒரு தப்பு கூட கிடையாது. உங்க மேலதான் மிகப்பெரிய தப்பு. அடுத்தவங்களை எதிர்பார்க்கறீங்க பாத்தீங்களா, அது ஒரு தப்பு. இன்னொன்னு, அடுத்தவங்க நம்மளுக்கு செய்வாங்கன்னு எதிர்பார்த்து நீங்க அவங்களுக்கு உதவி பண்றீங்க பாத்தீங்களா, அது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நீங்க தான் பாதுகாப்பு. உங்களுக்கு தேவையானதை நீங்க தான் செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத நீங்க என்னைக்கு உணர்றீங்களோ அன்னைக்கு தான் நீங்க உங்களோட கேரக்டரை மாத்திக்கிட்டு உங்களோட வாழ்க்கையில நீங்க நல்லத்தனமா வாழ போறீங்க. ஸோ அதுக்காக நீங்க அடுத்தவங்களுக்கு உதவி பண்ண வேணாம்னு நான் சொல்லவே கிடையாது. தயவு செஞ்சு இந்த இடத்துல புரிஞ்சுக்கோங்க. நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், தனக்கு மிஞ்சினதை எல்லாத்துக்கும் கொடுங்க. உங்களுக்கு தேவைங்கிறப்போ நீங்க அடுத்தவங்க கிட்ட போய் நிக்கிறப்போ அடுத்தவங்கள வந்து உதவி பண்ண மாட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க ஒரு சிலருக்கு நாமளா போய் அன்பு, பாசம் இதெல்லாம் தேடி தேடி போய் குடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல சுத்தமா மதிப்பே இருக்காதுங்க. நீங்க வேணா யோசிச்சு பாருங்களேன், யாருக்கிட்டயாவது நீங்க வழினா போயி, அவங்களுடைய அன்பையும், பாசத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பீங்க. அவங்க கிட்ட அத வெளிப்படுத்த முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனா அவங்க உங்கள சுத்தமா மதிச்சே இருக்க மாட்டாங்க. இத நான் ஏன் சொல்றேன்னா, உண்மையிலுமே இங்க யாருக்கு உங்களுடைய உதவி தேவையோ, அவங்களுக்கு போய் உதவி பண்ணுங்க. காலம் உள்ள வரைக்கும் அவங்க உங்களுக்கு நன்றி கடனா இருப்பாங்க. ஸோ அதனால புரிஞ்சுக்கோங்க. நீங்க பண்ற உதவி யாருக்கு பண்றோம் அப்படிங்கிறத பார்த்து பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க குத்தி கிழிக்கக்கூடிய முள்ளு இருக்கு பார்த்தீங்களா? அத எப்படி நீங்க தூக்கி தூர போடுறீங்களோ, அதே மாதிரி தான் நம்மள குத்தி காயப்படுத்தி, ரணப்படுத்தி அதுல சந்தோஷப்படுற மனுஷங்க இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களையும் அப்படி அவாய்ட் பண்ண பழகிக்கோங்க. ஏன்னா, இந்த உலகம் இருக்கு பார்த்தீங்களா? அது ரொம்ப பெருசுங்க. அங்க போயிட்டு இந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் என்ன கஷ்டப்படுத்திட்டே இருக்காங்க அப்படின்னு அவங்கள நெனச்சே நீங்க வந்து கவலைப்பட்டுட்டே இருந்தீங்கன்னா, இந்த வாழ்க்கையில அனுபவிச்சு சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். அதையெல்லாம் நம்ம மறந்தே போயிடுவோம். ஏன்னா, நம்மளோட மனசு எப்ப பார்த்தாலும் அந்த பிரச்சனையிலேயே இருக்கும். ஏன்டா இவங்க நம்மள இப்படி சொன்னாங்க அப்படின்னு அந்த யோசனையிலேயே இருப்பீங்க. அதனால எப்ப பார்த்தாலும் அந்த யோசனையிலேயே இருக்காதீங்க. அடுத்ததா என்ன பண்ணலாம் அப்படின்னு நெக்ஸ்ட் ஸ்டேஜ்க்கு வர வழிய பாருங்க. ஒவ்வொரு விஷயத்துலயும் எல்லாத்துலயும் நமக்கு நியாயம் கிடைக்கணும், ஆதாயம் கிடைக்கணும் அப்படின்லாம் எதிர்பார்த்து யாருக்கும் எதையும் செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா, உங்களுக்கான நியாயத்த இங்க யார்கிட்டயும் எதிர்பார்க்க முடியாதுங்க. ஏன்னா, உங்களுக்கான நியாயத்த எதிர்பார்க்கிறது அப்படிங்கிறது எல்லார்கிட்டயுமே கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஏன்னா, அவங்க அவங்களோட வாழ்க்கையில அவங்களுடைய நியாயத்த தான் வெளியில சொல்லுவாங்களே தவிர, நம்மகிட்ட இருக்கிறத பெருசா யாரும் எக்ஸ்போஸ் பண்றதுக்கு இங்க தயாரா இல்ல. அதுதான் உண்மை. ஸோ நம்மளோட வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பயனுள்ளதா இருக்குன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது கந்த சஷ்டி விரதம் இருக்கீங்க அப்படின்னா, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் கூட இன்னைக்கு முதல் நாள் விரதம் இருந்தேன். யார் யாரெல்லாம் விரதம் இருந்தீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.